Hi all cricket lovers, warm welcome to all. Third quarter final battle யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tiruppur Maximus versus Future Stars. இதில் வந்து Tiruppur Maximus toss won பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும் சேம் ஃபார்மேட் தான். எட்டு ஓவர் மேட்ச், நாலு ஃபீல்டர் இன்சைட் the circle இருக்கணும், அஞ்சு பால் கம்பல்சரி யூஸ் பண்ணணும், மூணு பால் ரெண்டு ரெண்டு ஓவர் போட்டுக்கலாம். இங்கே ஃபியூச்சர் ஸ்டார்ஸ்லேருந்து ரெண்டு பேட்ஸ்மேன் விக்கெட்டில் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் கௌதம் இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் சுகந்தன் இருப்பார். ஃபர்ஸ்ட் ஓவர் போட பவுலர் விஜய் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. Right arm bowler over the விக்கெட்லேருந்து. Ball number one Vijay to Gautham. Ah wicket variation எடுத்திருந்தாரு. இங்கே ஃபர்ஸ்ட் பாலே பைஸில் ஒரு சிங்கிள் ஓடுறாங்க. நான் ஸ்ட்ரைக் இந்த பேட்ஸ்மேன் சுகந்தன் ஸ்ட்ரைக்கனுக்கு வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் ஆ சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா நோ மென்ஷனில் வந்திருக்காங்க. நல்ல ஃபீல்டிங். இங்கே விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும்தான் ஓடுறாங்க. Ball number three beaten. Last two again leg cut variation. Last ball of the first over. இங்கே தொடர்ந்து நாலு பால் டாட் பால் போட்டிருக்காரு. இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. இங்கே முதல் ஓவர் முடிவில் Future Stars two for no loss ஆடிருக்காங்க. இங்கே ரெண்டாவது ஓவர் போட நியூ பவுலர் பிரதீப் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பால் நம்பர் ஒன் ஷார்ட்டில் மிஸ் கனெக்ஷன், சான்ஸ் ஃபார் இங்கே ஒரு சிங்கிள். பால் நம்பர் டூ ஆ இங்கே ஒரு upper cut, chance for good taken. இங்கே ஏர்லியாகவே ஃபர்ஸ்ட் விக்கெட்டை லாஸ் பண்ணுறாங்க ஃபியூச்சர் ஸ்டார்ஸ். கௌதம் அவரோட விக்கெட்டை விட்டுட்டு போயிட்டு இருக்காரு. இங்கே ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ கொடுக்குற பவுலர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரதீப். ஆஃப்டர் the விக்கெட்டில் ஸ்ட்ரைக் நியூ பேட்ஸ்மேன் ரஞ்சித் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பால் இங்கே பீட்டன். பால் நம்பர் ஃபோர் இங்கே ஒன் பிச்சில் ஃபீல்டு கைக்கு போயிருக்கு. இந்த பால் ரெண்டு ரன் ஓடி இருக்குங்க. நல்ல running between the wickets. Last two again நல்லா ஃபேஸி எடுத்துகிட்டு வந்தார். இங்கே beaten. Last ball of the second over. இங்கே பாயிண்டில் தொட்டு விட்டுட்டு ஓட பார்த்தாரு, ஆனால் ஓட முடியல. இங்கே டாட், இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. இங்கே ரெண்டு ஓவர் முடிவில் ஸ்கோர் நாலு, ஒரு விக்கெட்டை லாஸ் பண்ணியிருக்காங்க. ஓவருக்கு ரெண்டு ரன் ரன் ரேட்டில் எடுக்காங்க. வரக்கூடிய ஓவர்ஸ்லையாச்சும் ரன் எக்ஸ்டெட் பண்ணுவாங்களான்னு பார்க்கலாம். தேர்ட் ஓவர் போட பவுலர் விஜய் வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர் பால் நம்பர் ஒன். நல்ல கட் ஷாட். இங்கே ஃபீல்டர் தலைக்கு மேலே ஒரு நல்ல சீவல் பவுண்ட்ரி. இந்த இன்னிங்ஸில் வர ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி சுகந்தன் பேட்லேருந்து வருது. Ball number two good shot. இங்கே லாங் ஆஃப்ல தூக்கி விட்டுருக்காரு. Goes for maximum. First ரெண்டு பால்லேயே ஒரு ஃபோரு ஒரு சிக்ஸ்னு பத்து ரன் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இந்த ஓவர்லேருந்து எஸ்லேட் பண்ணுறாங்க future stars. Ball number three நல்ல புல் ஷாட். இந்த முறை மாட்டிட்டாருன்னு நினைக்கிறேன். ஷார்ட்டில் மிஸ் கனெக்ஷன், குட் டேக்கன். அங்கே சூப்பராக டேக் பண்ணியிருக்காரு ஃபீல்டர். இங்கே சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காரு பவுலர் விஜய். எட்டு பால்ல பதினோரு ரன் அடிந்தார். அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவு பெறுது. ஆஃப்டர் the விக்கெட்டில் ஸ்ட்ரைக்ல நியூ பேட்ஸ்மேன் பிரகாஷ் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற first ball dot. Ball number five ஸ்லோயர் ஒன் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இங்கே தொடர்ந்து ரெண்டு பால் டாட் பால் போட்டிருக்காரு bowler Vijay. Last ball of the third over. Again slower one, dot. First ரெண்டு பாலில் பத்து ரன் கொடுத்துருந்தாலும் அதுக்கப்புறமே நல்ல கம்பேக்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஒரு விக்கெட் எடுத்து மூணு பால் டாட் பால் போட்டிருக்காரு. இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. மூணு ஓவர் முடிவில் ஃபியூச்சர் ஸ்டார்ஸ் பதினஞ்சு ரனுக்கு ரெண்டு விக்கெட்டை லாஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே நாலாவது ஓவர் போட ஹைட்மேன் பிரசன்னா வந்திருக்காரு. Right arm bowler over the விக்கெட்லேருந்து first one. ஆ நல்லா ஃபேஸ் எடுத்துகிட்டு வந்தார். இங்கே பீட்டன். பால் நம்பர் டூ. இங்கே ஆஃப் கட் வேரியேஷன் எடுத்துகிட்டு வந்தார். சிங்கிள். பால் நம்பர் த்ரீ. நல்ல stop, good stop. Ball number four. Good shot. இங்கே ஒன் பிச்சில் பவுண்ட்ரி போயிருக்கு. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு பவுண்ட்ரி வருது பிரகாஷ் பேட்லேருந்து. பால் நம்பர் ஃபைவ். இங்கே கிரவுண்டடாக ஒரு சிங்கிள் மட்டும் ஓடுறாங்க. ரெண்டு ரனுக்காக அட்டம். இங்கே ஓவர் த்ரோனால ரெண்டு ரன் ஓடுறாங்க. இங்கே அகைன் ஒரு ஓவர் த்ரோ. மூணாவது ரன் ஓடிட்டு இருக்காங்க. மூணாவது ரன் ஓடும்போது நான் ஸ்ட்ரைக் எண்டில் பிரகாஷ் அவரோட விக்கெட்டை லாஸ் பண்ணுறாரு. இங்கே ஸ்ட்ரைக்கில் ரஞ்சித் இருப்பார். குட் ஷாட், நல்லா மடக்கி அடிச்சாரு. தெளிவான கனெக்ஷன். இங்கே maximum. First one well played. இங்கே கிரவுண்டடாக ஒரு சிங்கிள் ஆடி நான் ஸ்ட்ரைக் எண்டுக்கு போகிறாரு பேட்ஸ்மேன் டேனியல். பவுலர் குமரேசன் வந்திருக்காரு. Ball number two. Good ball. இங்கே beaten. Ball number three. Well played. Single. Ball number four. ஸ்லாட்டில் விழுந்த பால் இங்கே நோ நோமன்ஸ்லேண்டில் விழுந்திருக்கு. இங்கே சிங்கிள், பேக் டு பேக் சிங்கிளாக ரொட்டேட் பண்ணியிருக்காங்க future stars. Ball number five. Again lower full toss எடுத்திருக்காரு. அகெயின் ஒரு single. Last ball of the fifth over. ஸ்லாட்டில் விழுந்த பால் நேருக்கு நேராக தூக்கி விட்டுருக்காரு. லாங் ஆனில் கையிலே விழுந்திருக்கு. ஷாட்டில் நல்ல கனெக்ஷன், ஹைட் ஏறிடுச்சு, டிஸ்டன்ஸ் போகல, அதனால் மாட்டிட்டாரு லாங் ஆனில் பாலா கையில். இங்கே ஃபோர்த் ஒன்று லாஸ் பண்ணுறாங்க future stars. At the end of the fifth over thirty two for four ஆடி இருக்காங்க ஃபியூச்சர் ஸ்டார்ஸ். ஆறாவது ஓவர் போட பவுலர் சங்கர் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. Right arm bowler over the விக்கெட்லேருந்து. Ball number one. ஆ நல்லா ஃபேஸ் எடுத்துகிட்டு வந்தார். இங்கே பீட்டன். ஃபர்ஸ்ட் பாலே டாட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு bowler Shankar. Ball number two.
பேட்டில் பட்டு காலில் பட்டு விக்கெட்லேயே நின்றுருக்கு. இங்கே ஒரு சிங்கிள். ஸ்ட்ரைக்கிங் நியூ பேட்ஸ்மேன் சுபாஷ் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலு கவர்ஸில் போயிருக்காங்க. நல்ல ஃபீல்டிங் முகிலன். இங்கே ரெண்டு ரனுக்காக அட்டம்ப்ட். ஈஸியாக ரெண்டு ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க future stars. Ball number four. நல்லா கட்டர் வேரியேஷனில் எடுத்துகிட்டு வந்தார். ஆஃப் கட் வேரியேஷனில் இங்கே பீட்டன். லாஸ்ட் டூ நல்லா ஃபேஸையும் எடுத்துகிட்டு வந்தார். போன பால் வைடு, அகைன் ரீ பால். நல்லா டென்னிஸ் ஷாட் மாதிரி அடித்தார். நேருக்கு நேராக லாங் ஆஃபில் மேக்ஸிமம். ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய ஆறு எடுத்துகிட்டு வராரு பேட்ஸ்மேன் சுபாஷ். இந்த சிக்ஸோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ஆறு ஓவர் முடிஞ்சு ஸ்கோர் நாற்பத்தி ரெண்டு ரனுக்கு நாலு விக்கெட்டை லாஸ் பண்ணியிருக்காங்க ஃபியூச்சர் ஸ்டார்ஸ். சாரிங்க, இந்த மேட்சுக்கு ஏழு ஓவர் தான் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போடுறதுக்காக தன்ராஜ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. Right hand bowler over the விக்கெட்லேருந்து ball number one Dhanraj to Ranjith. First ball ஸ்லாட்டில் வந்த பாலை தூக்கி விட்டுருக்காரு. இங்கே ஃபீல்டர் கைக்கே போயிருக்கு. இங்கே ஃபஸ்ட்டு பாலே ட விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு பவுலர் தன்ராஜ். ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் சந்தோஷ் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பால் இங்கே ஒரு நிக். இங்கே கான். பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் எடுக்கிறாரு தன்ராஜ். சந்தோஷ் வந்தவொடனே காலி. இங்கே ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் நவீன் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். ஆ இறங்கி போய் ஒரு விட்டாரு. நல்ல ஹைட்டில் போயிருக்கு. டிஸ்டன்ஸ் போகுமான்னு பார்த்தா கிடைக்கலன்னு நினைக்கிறேன். நோ மேன்ஸ்லேண்டில் விழுந்திருக்கு. இங்கே ஒரு சிங்கிள். பால் நம்பர் ஃபோர். இங்கே நேருக்கு நேராக ஒரு சிங்கிள் மட்டும் வர்றாங்க. அங்கே மிஸ்ஃபீல்ட்னால பவுண்ட்ரி போயிடுச்சு. கடைசி ஓவரில் வர ரன்னெல்லாம் கோல்டன் ரன்ஸாக இருக்கும். கண்டிப்பாக அது இவங்களுக்கு உதவும். மிஸ்ஃபீல்ட்னால ஒரு நாலு ரன் ஆட் ஆகுது ஃபியூச்சர் ஸ்டார்ஸ் போர்டில். Last ball of the first innings. இங்கே ஒரு ஃப்ளிக்குக்கான முயற்சி. விக்கெட்டோட இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை முடிக்கிறாங்க திருப்பூர் மேக்சிமஸ். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் ஃபியூச்சர் ஸ்டார்ஸ் நாற்பத்தி ஏழு ரனுக்கு ஏழு விக்கெட் லாஸ் பண்ணியிருந்தாங்க. நாற்பத்தெட்டு ரன் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க திருப்பூர் மேக்சிமஸ்க்கு. நாற்பத்தி ரெண்டு பாலுக்கு நாற்பத்தெட்டு ரன் ஆனும். ரெண்டு டீம் எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க பார்க்கலாம். Stay tuned for second innings. இங்கே நாற்பத்தெட்டு ரன் டார்கெட்டை சேஸ் பண்ணுறதுக்காக விக்கெட்டில் ரெண்டு பேட்ஸ்மேன் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் சிவலிங்கம் இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் பிரதீப். ஃபர்ஸ்ட் ஓவர் போட லெஃப்ட் ஹேண்ட் பவுலர் நவீன் வந்திருக்காரு. Ball number one left hand bowler over the விக்கெட்லேருந்து first one. அங்கே ஃபர்ஸ்ட் பாலே நல்ல பிளேஸ்மெண்ட், கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு. இங்கே ஒரு boundary. As usual Sivalingam first பாலே பவுலர் மேலே ப்ரெஷரை போட்டிருக்காரு. இங்கே ஃபர்ஸ்ட் பாலே நாலு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணுறாரு அவரோட இன்னிங்ஸை. இங்கே ஆப்போசிட் விண்டு ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு லெக் சைடில் நல்லாவே கிளியர் பண்ணலாம். அந்த மாதிரி தான் அடிச்சிட்டு இருக்கு. Ball number two good shot. இங்கே மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு ரெண்டு பாலே ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர் பத்து ரன் எடுத்துகிட்டு வந்து பவுலர் மேலே ப்ரெஷரை போட்டிருக்காரு.
Ball number three. இந்த பால் இறக்கிறதுக்கான முயற்சி, சிங்கிள். நான் செகண்ட் இந்த பேட்ஸ்மேன் பிரதீப் செகண்டுக்கு வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்லாட்டில் இருந்த பால் இன்சைட் அவுட் மாதிரி கிளியர் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ட்ரை பண்ண இங்கே ஒன் பிச்சில் பவுண்டரி லைனை கிராஸ் பண்ணியிருக்கு. பிரதீப் அவரோட பங்குக்கு ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியில் ஸ்டார்ட் பண்ணுறாரு. நெக்ஸ்ட் ஒன் நல்லா ஏறி போய் கிளியர் பண்ணியிருக்காரு. இந்த முறை மிட் விக்கெட்டில் ஒரு சிக்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ரெண்டு பேட்ஸ்மேனுமே ஆளுக்கு ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர்னு இருபது ரன் மேலே எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. Last ball of the first over. Good shot, maximum. தொடர்ந்து ரெண்டு சிக்ஸை எடுத்துகிட்டு வராரு. இந்த சிக்ஸோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. முதல் ஓவர் முடிவில் இருபத்தி ஏழு ரனுக்கு எந்த விக்கெட்டும் லாஸ் பண்ணாமல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது ஓவர் போட நியூ பால் சந்தோஷ் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ரெண்டாவது ஓவர் போட பால் சந்தோஷ் வந்திருந்தார். அவர் போட்ட ஃபர்ஸ்ட் பாலே மேட்டுக்கு வெளியே போட்டதுனால நோ பால். இந்த பால் ஃப்ரீ ஹிட் பால், நல்லா கம்பேக். இங்கே பீட்டன். பால் நம்பர் டூ. இங்கே தொடர்ந்து ரெண்டு பால் டாட் பாலாக போட்டிருக்காரு. போன ball wide, again ball. Ball number four. Good shot. விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஷாட்டில் இங்கே மேக்ஸிமம் தொடர்ந்து சிக்ஸுகளாக பறக்க விட்டுட்டு இருக்காரு batsman Sivalingam. Ball number five. Down the ground போய் விளாசிருக்காரு நேருக்கு நேராக. ஒரு ராக்கெட் லான்ச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே மேக்ஸிமம் இந்த மேக்ஸிமமோட பத்து விக்கெட் வித்தியாசம் இந்த மேட்சை வின் பண்ணி தேர்டு டீமாக செமிஃபைனலுக்குள்ளே என்டர் ஆகிறாங்க. அவங்க டீமுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இங்கே பேட்டிங்கில் கம்மியான ரன்ஸாக ஆட முடிஞ்சது. பவுலிங்லேயும் நிறைய லூஸ் பால்ஸ் கொடுத்துட்டாங்க. அதனால் இந்த மேட்சை லாஸ் பண்ணுறாங்க ஃபியூச்சர் ஸ்டார்ஸ். இருந்தாலுமே ரெண்டு டீமுக்குமே அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.